சேர்த்து எங்கெல்லாம் போனா அந்த ரைட்டை வாங்கி கொடுக்கிறது தான் வக்ஃப் போர்டோட வேலை. அதுக்காக கவர்மெண்ட் தன் சார்பாக சில மக்களை நியமிச்சு இருக்கு. ஏன்னா இந்த வேலைகள்ல முத்தவல்லிகளுக்கு கஷ்டம் வரக்கூடாது வேண்டும். அதை தீர்மானித்து அவர்களை உட்கார வைக்கிறது தான் வக்ஃப் போர்டோட வேலை. புரியுதா? கரெக்டான ஆள் இவன் தான் முத்தவல்லியா, இவன் பைலா பிரகாரம் இவன் தான் வரணுமா வரக்கூடாதா, அதெல்லாம் பார்த்து அவன் உட்காரணும். முத்தவல்லி ஆகணும்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிற போது வக்ஃப் போர்டு நுழைஞ்சு யார் முத்தவல்லியாக இருக்க வேண்டும் வேண்டும் அதை தீர்மானித்து அவர்களை உட்கார வைக்கிறது தான் வக்ஃப் போர்டோட வேலை. புரியுதா? கரெக்டான ஆள் இவன் தான் முத்தவல்லியா, இவன் பைலா பிரகாரம் இவன் தான் வரணுமா வரக்கூடாதா, அதெல்லாம் பார்த்து அவன் உட்காரணும். முத்தவல்லி ஆகணும்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிற போது வக்ஃப் போர்டு நுழைஞ்சு யார் முத்தவல்லியாக இருக்க வேண்டும். இங்க இருக்கிற அத்தனை பேரும் ஒரு குச்சி தனித்தனியா பட்டு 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 ஒடிச்சு தூக்கி போட்டு போயிட்டாங்க. புரியுதா? நாங்க மொத்தமாவே தொடப்ப கட்டையா ஆயிடலாம், வக்ஃப் போர்டை சுத்தப்படுத்தலாம். நீங்க நீங்க அந்த குச்சியா இருப்பீங்களா மட்டும் சொல்லுங்க.
नारे तकबीर, नारे रिसालत।
நீங்க அந்த குச்சியா இருக்கிறீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த போரம் அந்த தொடப்ப கட்டையா இருக்கும். அந்த தொடப்ப கட்டை நிச்சயமாக வக்ஃப் போர்டை சுத்தப்படுத்தும் இன்ஷா அல்லாஹ்.
ஒரு எட்டு கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. எட்டு கோடி ரூபாய் எட்டு கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க.
எட்டு கோடி எடுத்திருக்கா? யார் எடுத்திருக்கிறாங்க?
டீமா
இல்லைங்க, இது
டீமா உங்க அகே ஜமாத் ஜமாத்
நான் கொடுத்தேன்.
नहीं भाई, நீங்க அவர்கிட்ட பேசுங்க.
இல்ல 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 ஜமாத் நீங்க சொன்னது என்னன்னா,
ஜமாத்தின் பேரில் தனிநபர் ப்ளஸ் வக்பு மெம்பர்ஸ்
இல்ல இல்ல நான் கேட்கறேன்னா, நீங்க பரம்பரை முத்தவல்லி பரம்பரை முத்தவல்லின்னு வச்சீங்க.
பரம்பரை முத்தவல்லி
இப்போ யாரை சேர்த்துருக்காங்க? அங்க யார் நிர்வாகம் போட்டிருக்கிறாங்க?
ஜமாத்து நிர்வாகத்தை போட்டிருக்காங்க. நான் ஜமாத்துக்கு போக கிடையாது, ஜமாத்துக்கு போக கிடையாது, பணம் போக கிடையாது.
ஜமாத் நிர்வாகம் போட்டிருக்காங்க. இல்ல இல்ல ஜமாத் நிர்வாகம் போட்டிருக்காங்க.
கோபம் வக்ஃப் போர்டு கிட்ட கூட அன்பா தான் பேசணும், புரியுதா? கோபம் பேசணும்.
ஜமாத்து போட்டு ஜமாத் தலைவரை போட்டு ஜமாத் தலைவரை போட்டு
ஜமாத் நிர்வாகத்தை போட்டிருக்காங்க. அந்த ஜமாத் நிர்வாகம் தான் இப்போ எட்டு கோடி ஊழல் பண்ணியிருக்கு.
ஊழல்
ஆமா, ஆமா.
அதுதானே வக்போர்டு பண்ணல.
போர்டு பண்ண.
அந்த ஜமாத் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களை நீக்கிட்டு இப்போ உங்களுக்கு போடணும். நீங்கள் அந்த கோரிக்கை வந்து ஒரு மனுவா எழுதுங்க.
ஆமா, அது உண்மைதான்.
முதன்மை செயலாளருக்கு.
இங்க வக்ஃப் போர்டு எந்த ஊழலும் செய்யவில்லை, புரியுதா?
இல்ல இல்ல.
இங்க வக்ஃப் போர்டு எந்த ஊழலும் செய்யவில்லை. ஊழல் மட்டும் சின்ன தவறு என்னன்னா, இவரை விட்டுட்டு வேற ஆளை உட்கார வச்சிட்டாங்க. அதான் தவறு வக்ஃப் போர்டு செஞ்சது. அந்த தவறுக்காக பல கோடி ரூபாய் நாட்டுக்கும் நஷ்டம், வீட்டுக்கும் நஷ்டம், புரியுதா? அதனால வக்ஃப் போர்டை மன்னிக்கணும் சொல்லி கிடையாது, ஆனா தண்டிக்க முடியாத நிலையில் இருக்கின்றோம் என்று நான் தெரிவிக்கின்றேன்.
இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக யார் பேச வர்றீங்க? வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. இம்தியாஸ் பாய்
ஸோ உங்களோட தகவல்கள் எதெல்லாம் ஆன்லைன் ஆன்லைனில் ரெக்கார்ட் ஆகிருக்கோ அதெல்லாம் ஈஸியாக வக்ஃப் போர்டோட நாலேஜுக்கே வந்துடும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல ஆங்கிலேயர்கள் கொடுத்துட்டு போனது வக்பை நான் கையில் வச்சுருக்கேன், ராணி மங்கம்மாவோட வக்பை நான் கையில் வச்சுருக்கேன்னா அதெல்லாம் அதுக்கப்புறம் இந்திரா காந்தி பீரியடில் வந்துட்டு நில உச்சவரம்புன்னு ஒரு ஆக்டை கொண்டு வந்து எங்கெல்லாம் எக்ஸஸ் லேண்ட் இருக்கோ அதெல்லாம் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்கள் வீட்டு பொட்டியில் ஒரு ஐம்பது வருஷமாக ஒரு பேப்பர் சும்மாவே கிடந்தது. அதை இன்னைக்கு நீங்கள் தட்டி தூக்கிட்டு என்ன சொல்கிறீங்க, நாங்கள் எங்களோட மூதாதையரோட வக்போட நாங்கள் காப்பாற்ற வந்திருக்கோன்னு வந்திருக்கீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அரசுக்கு எந்த நிலம் தேவைப்பட்டாலும் ஒரு பொது அமைப்புக்கு அதை அவங்க யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஒரு சாலை போடணுமா, நம்மளோட பட்டா லேண்டில் சாலை போகணும்னா உங்களுக்கு தேவையான நிவாரணத்தை கொடுத்துட்டு அதை பயன்படுத்துறதுக்கு அரசுக்கு உரிமை இருக்கு. ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு கிராமத்தை அழிக்கிறதுக்கு நாடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காது. ஒரு ஊருக்கு ஒரு விஷயம் வேணும்னா ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்காது. அழிக்கிறது மீன்ஸ் உங்களை இல்லை, உங்களோட சொத்துக்களை எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால என்னோட வக்பு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உங்களோட சொத்தை எப்படி ஒரு டிக்ளரேஷன் ஆஃப் சூட் ஃபைல் பண்ணி என்னோட சொத்தை நீங்கள் எப்படி டிக்ளேர் பண்ணுறீங்களோ, இதுக்கு நான் தான் ஓனர் டிக்ளரேஷன் வாங்குறீங்களோ, அந்த மாதிரி ஒவ்வொரு வக்பையும் அந்த முத்துவல்லி டிக்ளரேஷன் ஆஃப் the முத்துவல்லி போட்டு வாங்கி வச்சுக்கணும். நீங்கள் தான்றதை ரெக்கார்ட் கையில் மெயின்டைன் பண்ணணும். அந்த ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் உங்களோட சந்ததியர்கள் வந்து அவங்க வந்து.
இருந்ததாக வந்திருக்காங்க. அதுல நானும் ஒருத்தன். ஆனா இவர் செய்யக்கூடிய விஷயங்கள் அந்த காலத்துல சமூக போராடி அவர் சுன்னத் ஜமாத்துக்காக எப்படிப்பட்ட எதிர்ப்பையும் வந்து அவர் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இப்படிப்பட்ட ஆளுமை வந்து நம்ம கூட இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அவர் ஒரு கேள்வி கேட்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாரு. இன்ஷா அல்லாஹ் அவருடைய கேள்விக்கு நம்ம சாய பதில் சொல்லணும்னு அவர் விருப்பப்படுறாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னுடைய பேர் சொல்லிட்டாரு, ஆ சையத் யாக்கூப். தமிழ்நாடு தர்காக்கள் ஒருங்கிணைப்பு பேரவையின் மாநில துணைத் தலைவராக ஒப்புக்காக இருக்கிறேன். செயல்பாடுகள் ஒன்றும் இல்லை அதில். இருந்தாலும் என்னை மாநில துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். செயல்பாடுகள் ஒன்றும் இல்லை. நான் அதை வருத்தத்தோடு சொல்லிக் கொள்கின்றேன். நான் இந்திய அரசின் இராணுவ பிரிவில் இராணுவ யுத்த தளவாட யூனிட்டில் பணிபுரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பணியில் சேர்ந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் மாதம் ஓய்வு பெற்றவன். அறுபது வயதில் ஓய்வு கிடைத்து இன்று எழுபத்தி ஓராம் வயதினை எட்டி தாண்டி நடை போட்டு கொண்டிருக்கின்றேன். இது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். நான் இந்த சுன்னத் ஜமாத்துக்காக பல்வேறு போராட்டங்களை பணியில் இருக்கும்போது மரியாதை குறைவாக இருக்கும், உட்கார்ந்து பேசலாம். பெரியவங்களாம் உட்காந்துக்கிறாங்க, உட்காரக்கூடாது. உடல்நிலை சரியில்லை, பரவாயில்ல, தாக்கத்தை கண்ணுக்கு தாக்கத்தை. நான் பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கின்றேன். பணியில் இருக்கும் போதே போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறைச்சாலைக்கும் சென்றிருக்கின்றேன். குறிப்பாக ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். காதியானி இயக்கத்தை சேர்ந்த ஒரு பெண் சடலத்தை ராம்ராவ் பாக் கபரஸ்தானில் அடக்கம் செய்த போது அதை எதிர்த்து போராடி சுன்னத் ஜமாத் கபரஸ்தானில் காதியானி இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அடக்கம் பண்ணக்கூடாது, because they are not belongs to Muslim. முஸ்லீம் இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக.
இங்க இருக்கிற அத்தனை பேரும் ஒரு குச்சி தனித்தனியா பட்டு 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 ஒடிச்சு தூக்கி போட்டு போயிடுறாங்க. புரியுதா? நாங்க மொத்தமாவே தொடப்ப கட்டையா ஆயிடலாம், வக்போர்டை சுத்தப்படுத்தலாம். நீங்க நீங்க அந்த குச்சியா இருப்பீங்களா மட்டும் சொல்லுங்க.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத்.
நீங்க அந்த குச்சியா இருக்கிறீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஃபோரம் அந்த தொடப்ப கட்டையா இருக்கும். அந்த தொடப்ப கட்டை நிச்சயமாக வக்போர்டை சுத்தப்படுத்தும் இன்ஷா அல்லாஹ்.
எட்டு கோடி எடுத்திருக்கா? யார் எடுத்திருக்கிறாங்க?
இல்லைங்க, இது
டீமா உங்க அகை ஜமாத் இல்ல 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 ஜமாத் நீங்க சொன்னது என்னன்னா,
नहीं नहीं भाई, நீங்க அவர்கிட்ட பேசுங்க.
ஜமாத்தின் பேரில் தனிநபர் ப்ளஸ் வக்பு மெம்பர்ஸ்.
இல்ல இல்ல நான் கேட்கறேன்னா, நீங்க பரம்பரை முத்தவல்லி பரம்பரை முத்தவல்லின்னு வச்சீங்க.
பரம்பரை முத்தவல்லி.
இப்போ யாரை சேர்த்துருக்காங்க? அங்க யார் நிர்வாகம் போட்டிருக்கிறாங்க?
ஜமாத்து நிர்வாகத்தை போட்டிருக்காங்க. நான் ஜமாத்துக்கு போக கிடையாது, ஜமாத்துக்கு போக கிடையாது, பணம் போக கிடையாது.
ஜமாத் நிர்வாகம் போட்டிருக்காங்க. இல்ல இல்ல ஜமாத் நிர்வாகம் போட்டிருக்காங்க.
கோபமா வக்ஃப் போர்டு கிட்ட கூட அன்பா தான் பேசணும், புரியுங்களா?
சரி,
கோபமா பேசணும்.
ஜமாத்து ஜமாத் தலைவரை போட்டு ஜமாத் தலைவரை போட்டு
ஜமாத் நிர்வாகத்தை போட்டிருக்காங்க. அந்த ஜமாத் நிர்வாகம் தான் இப்போ எட்டு கோடி ஊழல் பண்ணியிருக்கு.
ஊழல்
ஆமா ஆமா
அதுதானே வக்போர்டு பண்ணல.
வக்போர்டு பண்ண
அந்த ஜமாத் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களை நீக்கிட்டு இப்போ உங்களுக்கு போடணும். நீங்க அந்த கோரிக்கை வந்து ஒரு மனுவா எழுதுங்க முதன்மை செயலர் அவர்களுக்கு.
ஆமா, அது உண்மைதான். இங்க வக்ஃப் போர்டு எந்த ஊழலும் செய்யவில்லை, புரியுதா?
இல்ல இல்ல
இங்க வக்ஃப் போர்டு எந்த ஊழலும் செய்யவில்லை. ஊழல் மட்டும் சின்ன தவறு என்னன்னா, இவரை விட்டுட்டு வேற ஆளை உட்கார வச்சிட்டாங்க. அதான் தவறு வக்ஃப் போர்டு செஞ்சது. அந்த தவறுக்காக பல கோடி ரூபாய் நாட்டுக்கும் நஷ்டம், வீட்டுக்கும் நஷ்டம், புரியுதா? அதனால வக்ஃப் போர்டை மன்னிக்கணும் சொல்லி கிடையாது, ஆனா தண்டிக்க முடியாத நிலையில் இருக்கின்றோம் என்று நான் தெரிவிக்கின்றேன்.
இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக யார் பேச வர்றீங்க? வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. இம்தியாஸ் பாய்.
வாரிய உறுப்பினர் சையத் அலி அக்பர் இங்க இந்த பரம்பரை முத்தவல்லிகள் உரிமை பாதுகாப்பு கவுன்சில் சார்பாக எனக்கு தலைமை தாங்க கூப்பிட்டிருந்தார்கள். நான் அதை வந்து ஏற்று ஏற்று நான் இங்கே வந்திருந்தேன். அல்லாஹ்வுடைய ஃபசலில் நல்ல முறையாக இது நடந்தது. இன் இங்கே பல முத்தவல்லிகள் பல ஊர்களிலிருந்து வந்தார்கள். அவர்களை அவர்களின் குறைகள், அவர்களின் வேதனைகள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் நான் நாங்கள் அவர்கள் சார்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த இந்த கவுன்சில் முத்தவல்லிகளுக்காக என்ன நல்லது செய்யணுமோ வக்ஃபோர்டை அணுகி அவர்கள் மூலமாக நல்லது செய்ய வைப்போம் வைப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இவர்கள் தீர்மானங்கள் வைத்திருக்கிறார்கள். முதலாவது தீர்மானம் என்னவென்றால், வக்ஃப் போர்டு சார்பாக மூன்று வருடமாக மூன்று வருடம்காக முத்தவல்லிகளுக்கு, that is hereditary முத்தவல்லிகளுக்கு மூன்று வருடம் என்று அந்த பீரியட் இருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. மாறாக ஆக்டில் அப்படி கிடையாது. ஆக்டில் இருக்கும் என்னவென்றால் லைஃப் டைம் சொல்லி தான் இருக்கு. ஆனாலும் இவர்கள் மூன்று வருடங்களுக்காக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை இந்த ஃபோரம், இந்த இது கவுன்சில் வந்து அதை வக்ஃப் போர்டில் பேசி மூன்று வருடங்களை ஐந்து வருடங்களாக ஆக்கி வைத்திருக்கிறது. அந்த வக்ஃப் போர்டு இதை செய்வதற்காக இந்த ஃபோரம் அவர்களை மன மனசார நன்றி தெரிவிக்கிறது. இரண்டாவது, பரம்பரை பரம்பரை முத்தவல்லி பரம்பரை முத்தவல்லிகள் செய்தித்தாள், that is அவர்கள் பரம்பரை முத்தவல்லிகள் பல இடங்கள்ல வஃபு வஃப் பரம்பரை முத்தவல்லியா பரம்பரை வஃபாக இருக்கிறது. ஆனால் அந்த வஃப பரம்பரை ஆளே இல்லாமல் இருக்கிறதுனால அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அனு அனுப்பி விடுவார்கள். ஆனால் வக்ஃப் போர்டு இந்த இப்போ இருக்கிற தலைவர், இப்போ இருக்கிற மெம்பர்ஸ் அவர்கள் என்ன செய்வார்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் இதுக்கு செய்தித்தாளில், that is news பேப்பரில் அவர்களை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்து, அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், என்ன இருக்கு தேடி அவர்கள்கிட்ட கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை வைத்து அவர்கள் யாராவது அப்ளிகேஷன் கொடுத்தார் என்றால் அவர்களுக்கு அந்த வஃபை மீட்டி கொடுக்கிற வேலைகள் கூட வஃப் போர்டு செய்திருக்கு. அதுக்கு கூட இந்த இது ந- நன்றி அளிக்கின்றோம். அதற்கு பிறகு முதல் முதல் முதல்வர் அஹ், சார்பாக இந்த ஸ்- அஹ், அவர்களுக்கும் நன்றி அளிக்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் இந்த வஃப் பல பள்ளிவாசல்களுக்கு, பல ச- கபிரஸ்தான் சுவர்கள் கட்டுவதற்காக, அஹ், தர்காக்கள் சீர்படுத்துவதற்காக பதினைந்து கோடி அஹ், ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கிட்டு அவர்கள் அந்த டி- பணத்தை டிஸ்பேச் பண்ணி வேலைகள் நடந்து வந்துட்டு இருக்கு. அதுக்கு கூட நாங்கள் மனசார இதில் நன்றி தெரிவிக்கின்றோம். ஹஜ் ஹஜ் கமிட்டி ஹஜ் கமிட்டி எடுத்ததற்காக கூட நாங்கள் நன்றி தெ- தெரிவிக்கின்றோம். அது இல்லாமல் இன்னொன்று இப்போ இன்னொரு கோரிக்கை எங்கள் சார்பாக நாம் என்ன வைக்கின்றோம் என்றால், பல வஃபுகள் ஆம், இது நடந்துட்டு இருக்கு. அந்த வஃபுகளுக்கு எங்ககிட்ட தஸ்தாவேஸ் இருக்கு, டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, வஃப் ரெஜிஸ்டர்ல இருக்கு, எல்லாத்துல ஹெரிடேட்ரியா இருக்கு. அந்த ஹெரிடேட்ரியா இருந்து கூட எங்களுக்கு எதிர்ப்பாக சிஆர்பிலையோ இல்லை ட்ரிபியூனல்லோ தெரிஞ்சோ இல்லை தெரியாமலோ வஃப் அட்வொகேட்ஸ், வஃப் போர்டில் சா வஃப் போர்டு சார்பாக அட்வொகேட்ஸ் வந்து தவறாக எடுத்து இதை அவர்கள் தவறாக கேஸ் நடத்துகிறாங்க. அதை நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கின்றோம், நம்பிக்கை வைக்கின்றோம். வஃப் போர்டு இதை இந்த தவறை கூட சீர்படுத்தும் என்று இன்ஷா அல்லாஹ். ஆஹ், ஒன்று ஒன்று ஒன் ஒன்று இணைந்து அனைவரும் ந- வஃப் வஃபுக்காக வேலை செய்து பாதுகாப்போம் என்று உறுதி அளிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கே?